மாவீரன்
சுத்தையா.
ஒரு தடவை அரத்தி எடுத்த எம்எல்ஏ ஆயிடுவாங்க, ரெண்டு தடவை அரத்தி எடுத்த மந்திரி ஆயிடுவாங்க, மூணு தடவை எடுத்த
பிரதமர் ஆயிடுவாங்க. தம்பி, வலது கால எடுத்து வச்சு உள்ள போங்க.
மக்கள் தேசிய கட்சி தலைவர் எம்எல்ஏ ராஜ்மோகன்.
சின்ன பிள்ளை, நான் போய் பாட்டிக்கு வேண்டிய ஏற்பாடுலாம் பாக்குறேன்.
சரிம்மா.
வாயா, தட்டை கொடுத்துட்டு வாயா.
தட்டு நம்மளது இல்லையா? இதுக்கு தான் தட்டெல்லாம் கையில எடுக்க கூடாதுங்கிறது.
இவனுங்களுக்கெல்லாம் ஒரு கொடி.
சாராய் சக்கரவர்த்தி சாம்ராஜ்.
சொல்லுங்க ஒழிகான்னு. வேலை இல்லா திண்டாட்ட காலத்துல இப்படி ஒரு வேலை கிடைச்சிருக்குன்னா அதை பயன்படுத்திக்க வேண்டியதுதானே. உழைக்கவா போறீங்க, உழை எடுத்தானே போறீங்க. என்ன ஒழிகன்னு சொல்றதுனால உங்களுக்கெல்லாம் ஒரு நாலு காசு கிடைக்குன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்க. சரி விட்டுருங்க. தம்பி எவ்வளவு கேமரா வச்சிருக்கீங்க?
ஒண்ணுதான் சார் இருக்கு.
அடிக்கடி எடுக்காதீங்க, ரிப்பேர் ஆயிரும்.
நம்ம ஜனங்க ரொம்ப நல்லவங்க. மேடையில ஏறி எதை எவன் சொன்னாலும் உடனே நம்பிடுவான், கையை தட்டிடுவான்.
அப்படித்தான் இருக்கணும், அப்பதான் நமக்கு வசதி.
உள்ள வரலாமா? குட்டுமா, எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் கூட என்ன பார்த்து மரியாதை எந்திரிச்சிட்டியா?
ரெஸ்பெக்ட்ல எந்திரிக்கல, காலுக்கு ரெஸ்ட் கொடுத்தது போதும்னு எந்திரிச்சேன்.
வெரி வெரி குட், நல்லா சமாளிக்கிறப்பா. அரசியல்வாதி இல்லையா? அப்புறம் சார் எல்லாரும் அப்படியே கொஞ்சம் காத்தாட வெளியே போயிட்டு வரீங்களா? ஒண்ணு இல்ல, பழைய ஃப்ரெண்ட்ஸ் வாடா போடான்னு பேசிக்குவான். ஓ, ஜால்ரா போடணும்ல, ஜுஞ்சக் தட்டுனா அப்புறமா வந்து தட்டுங்க.
என்ன விஷயமா வந்த?
ஆமா, என்னது சாராயத்தை ஒழிக்க போறோம்னு ஒரு ஸ்டண்ட்? ஏலாரி புடிச்சு ஏமாலேயே கேஸ் போட்டு.
சாராயத்தை ஒழிக்கத்தான் போறேன்.
ஏமா டேஸ்ட் நல்லா இல்லையா, இல்ல சுதி ஏறலையா?
ஷட் அப், குத்தல் பேச்சு வேண்டாம்.
உனக்கு குறுக்கு புத்தி வேண்டாம்டா. நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா குப்பத்துல வாழ்ந்துகிட்டு இருந்த பிச்சைக்கார பசங்க தானே. நீ படிச்ச கடி, நான் படிக்காத கடி, நீ அரசியல் திருடன், நான் திருடன், that is the டிஃபரன்ஸ்மா.
டேய் நிறுத்துறா உன் வேதாந்தத்தை. கள்ளச்சாராயம் காய்ச்சி தங்கத்தை கடத்தல் பண்ணி.
ஏன்டா வெளிநாட்டுல இருந்து தங்கத்தை கடத்தணும், அதெல்லாம் தப்பா? ஐயே, இந்த இவனுங்கள இல்ல கஜினி முகமது, கோரி முகமது இல்ல, அவங்க நம்ம நாட்டு கோயிலுக்கு இருக்கிற தங்கத்தை கடத்திக்கிட்டு வெளிநாட்டுக்கு போல, கடத்திக்கிட்டு போன தங்கத்தை நான் திரும்ப நம்ம நாட்டுக்கு கொண்டு வரேன்டா. இது தேச துரோகம் இல்ல, தேச தொண்டு. எப்படி பார்த்தா எலெக்ஷன் வைக்காம நம்மள மந்திரி ஆக்கணும்.
டேய் நிறுத்துறா உன் சாக்கடை வழக்கத்தை. இப்ப நீங்க வந்த காரணம், நான் உன் மேல போட்ட கேஸ வாபஸ் வாங்கணும், அதுக்கு தானே?
வாபஸ் வாங்கின சொல்றதுக்காக வரலமா கண்ணு, வார்னிங் பண்றதுக்காக வந்திருக்கேன். பதவியை வச்சுக்கிட்டு ஏதாச்சும் வித்த காட்டின வெட்டிடுவேன்.
Thank you sir. எவ்வளவு பெரிய பாலிட்டிஷியன் நீங்க, எங்களை எல்லாம் மதிச்சு ஒரு பார்ட்டி கொடுக்குறீங்கன்னா.
கமிஷனர் சார், இதெல்லாம் என்ன பெரிய விஷயம்? நாளைக்கு நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்க உதவி தானே தேவை.
தம்பி, பாலிசியே தனிதான். மக்கள் சப்போர்ட் எல்லாம் ஜெயிக்கிற வரைக்கும் தானே. ஜெயிச்சதுக்கு அப்புறம் போலீஸ், கலெக்டர், வக்கீல் இவங்க சப்போர்ட் தானே தேவை. என்ன சொல்றீங்க?
You are correct, exactly correct. Your point is I like you. Oh, I am sorry.
It's all right. ஏய், எங்க மேன் கிளாஸ் காணோம்?
தூசி வேந்துடுச்சு.
கொட்டிட்டியா?
குடிச்சிட்டேன்.
குட்டிச்சிட்டியா?
இதோ ரொப்பிடுறேன், இதோ போட்டுறேன்.
ஆய்
கமிஷனர் சார், உங்க உதவி எனக்கு ரொம்ப தேவை.
என்ன பண்ணணும் சொல்லுங்க.
பொலிட்டிக்கலா எனக்கு இருக்கிற ஒரே எதிரி சாம்ராஜ் தான்.
சரி.
அவன் சட்டத்துக்கு விரோதமா பல காரியங்கள் செஞ்சுக்கிட்டு சாமர்த்தியமா போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்கான். அவனை எப்படியாவது உங்க இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி
உள்ள தள்ளிடுறேன், அவ்வளவுதானே.
அதேதான். மிஸ்டர் வெங்கடாச்சலம்,
நீங்க கவலையப்படாதீங்க அண்ணே. அந்த சாம்ராஜ் ஏதாவது கேஸ்ல மாட்ட வச்சு அதிகப்படியான தண்டனை கொடுத்து உள்ள தள்ளிடுறேன். நீங்க கவலைப்படாதீங்க. ஆனா நீங்க மந்திரியா வந்த உடனே
உங்களை அட்வொகேட் ஜெனரல் ஆக்கணும், அவ்வளவுதானே?
சார், நம்மள
ஐஜி ஆக்கிடுறேன்.
தம்பி, என்ன மறந்துட்டீங்கல்ல?
நீங்க கவலையப்படாதீங்கம்மா, உங்களை குடிநீர் வாரிய தலைவி ஆக்கிறவர அண்ணன்.
என்ன
அதுக்குள்ள அம்மா உன்னை மாற்றிடுவாங்க. யாரு
மாத்திடுவேன்?
Ready sir.
அமுத்து.
இவன் பியூன் சுவாமிநாதன், சர்க்கார் வக்கீல் கிட்ட இருபது வருஷமா வேலை செய்யறான்.
அப்ப ரொம்ப விசுவாசமான ஆளா இருப்பான், பிரயோஜனம் இல்ல. நெக்ஸ்ட்.
இவர் சர்க்கார் வக்கீல் கிட்ட ரொம்ப காலமா ஜூனியரா இருக்காரு. பேரு கணபதி ராம்.
ரொம்ப காலமா ஜூனியரா இருக்கானா? அதான் முன்னுக்கு வரல. நெக்ஸ்ட்.
இவங்க ராதா, வெங்கடாச்சலத்துக்கிட்ட ஒரு வருஷமா ஜூனியரா இருக்காங்க. Suppose to be very brilliant and efficient.
Miss Missus
இவங்களுக்கு ஏழு வயசுல ஒரு பையன் இருக்கான். ஆனா புருஷன் இல்ல,
இறந்துட்டு தான் சொல்றாங்க.
ஐ சி.
இவங்க அந்தோனியார் அனாதை ஆசிரமத்துல படிச்சு வளர்ந்தவங்க. இப்ப நந்தனத்துல பெரியார் காலனில இருக்காங்க.
ஆஹா, இப்ப அவங்களை எங்க பார்க்கலாம்?
அந்த ஆசிரமத்துக்கு இன்னைக்கு வெள்ளி விழா போல இருக்கு, அதை அட்டன் பண்ண போயிருக்காங்க.
வணக்கம்.
வணக்கம். குழந்தைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
அதுலயும் அனாதை குழந்தைகள்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
I see.
Radha
madam, இவங்க ராதா, என் மக மாதிரி வளர்த்து வக்கீலுக்கு படிக்க வச்சிருக்கேன்.
ஆ, அப்படியா? ரொம்ப சந்தோஷம். நல்லா பாடினம்மா.
Thank you.
என்னங்க?
என்ன?
ரெண்டு மாலை போட்டிருக்காங்க, ரெண்டு வார்த்தையாவது பேசுங்க.
எனக்கு தெரியும், கீப் குவைட். அனாதைகளுக்கு செய்யும் சேவை ஆண்டவனுக்கு செய்யும் சேவையை போல. இந்த மகத்தான தெய்வ காரியத்தை செய்து வரும் ஃபாதர் தேவசகாயம் அவர்களை நான் மனமாற வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன்.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
யோ ஐயனாரு,
என்னங்க மேடம்?
என்னையா அது சோப்பு?
அது சோப்பு இல்ல மேடம், நான் தேய்ச்சி குளிக்கிற கல்லு.
எரும மாட்டுக்கு தாயா கல்லு?
நீங்க என்ன புருஷனா வச்சுக்கிட்டதுல இருந்து நான் இதைத்தான் உபயோகிக்கிறேன். நீங்களும் இதையே உபயோகிங்க.
சோப்பு கொண்டா மேன். என்ன மேன் ரெண்டு?
ஒன்னு ஃபேஸுக்கு, ஒன்னு வாஷுக்கு. இது லாக்ஸ் ஸ்டார் சோப்.
இது யார் சோப்பு?
இது இந்த டிவில இந்த நீர்வீழ்ச்சியில குளிக்குமே அந்த பொண்ணோட சோப்பு இது.
இதெல்லாம் எனக்கு ஒண்ணு வேண்டாம், போய் டெட்டால் சோப்பு கொண்டா. கிருமி நாசினி.
யாராவது தொத்து நோய்க்காரங்களை தொட்டுட்டீங்களா?
ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறியா? நீ தானே அந்த அனாதை கழுதைகளை தூக்கி தூக்கி கொடுத்த. அதுங்க துணியும் மூஞ்சியும் மூக்க உறிஞ்சிக்கிட்டும் தலைய சொரிஞ்சுக்கிட்டும். ச்சே, இந்த லட்சணத்துல அதுங்களுக்கு என்ன முத்தம் வேற கொடுக்க வச்சுட்டியே.
அப்ப வாயெல்லாம் டெட்டால் போட்டு கழுவணுமே, பாட்டிலோட கொண்டாட்டுமா?
சோப்பு கொண்டாமே.
இப்படி ஆம்பளையா பிறந்ததை விட இந்த சோப்பு கட்டியா பிறந்திருக்கலாம்.
You dirty.
ஜாக்கிரதையா போயிட்டு வாப்பா. இத பாருப்பா, ரொம்ப ஸ்பீடாலாம் ஓட்டக்கூடாது.
சரிம்மா.
அம்மா சாயந்தரம் வர லேட் ஆகும். அது வரைக்கும் ஆண்டி வீட்டுல உட்கார்ந்து டிவி பாரு.
சரிம்மா.
ம். Good morning sir.
Good morning.
Good morning sir.
நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா? ஆடிட்டரை பார்த்துட்டு நேரா நீ கோர்ட்டுக்கு வந்துரு. You may go.
Okay sir.
Radha, இதுல சாம்ராஜ்யன் கோ கேஸ் சம்பந்தமான பில்ஸ், ரசீது, இம்பார்ட்டன்ட் எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு. கவனமா வச்சுக்க. Come on, let's go.
Okay sir. ம்.
Hello sir.
Yes,
My advance congratulations.
thank you.
Excuse me sir, நான் புதுசா டியூட்டில ஜாயின் பண்ணியிருக்கிற deputy commissioner Kumar.
Glad to meet you.
Radha உங்ககிட்ட தானே ஜூனியரா இருக்காங்க?
Ah,
நானும் ராதாவும் அந்தோனியார் அனாதை ஆசிரமத்துல ஒன்னா படிச்சு வளர்ந்தவங்க.
oh I see.
If I can meet her.
ஓ தாராளமா. Radha, mister Kumar பாருங்க.
Thank you sir.
Madam, நான் deputy commissioner Kumar.
Hello.
Samarajan co lorry case file எல்லாம் உங்ககிட்ட இருக்கிறதா மிஸ்டர் வெங்கடாச்சலம் சொன்னாரு. அதை கொடுத்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி திருப்பி கொடுத்துறேன். For your information, Samraj arrest பண்ண நான் தான். இந்த கேஸை நான் தான் டீல் பண்றேன். Please.
Madam, madam, good morning madam.
Good morning.
Good morning sir. யார கேட்டாலும் சொல்லவே மாட்டேன்றாங்க மேடம். இது Tripura Sundari thirty six chamber of Shaolin. இல்ல இல்ல madam, chamber number thirty six madam.
Ah, thirty சிக்ஸா? நீங்க இப்படியே ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் டர்ன் பண்ணீங்கன்னா. ஐயோ, சாவி கொடுங்க.
என்ன இது பைத்தியக்காரத்தனம்? அந்த டிசி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தானா உடனே ஃபைல தூக்கி கொடுத்துறதா?
இல்ல சார், சார் நீங்க தானே கையை காட்டி என்னமோ சொன்னீங்க.
நான்சென்ஸ். அந்த ஆளு அனாத ஆசிரமா அண்ணன் தங்கச்சி என்னென்னமோ சொன்னானே. நீ தான் ஏதோ மிஸ்டேக் பண்ணிருக்க. ஹலோ.
நோ மிஸ்டர் வெங்கடாச்சலம், குமார்னு டெபுட்டி கமிஷனர் யாருமே கிடையாது. அந்த பெயர்ல புதுசா யாரும் ஜாயினும் பண்ணல.
என்ன சொல்றீங்க?
எஸ், யாரோ உங்களை நல்லா ஏமாத்தி இருக்காங்க.
ஓ my God.